நம்ம வாழ்க்கை எவ்வளவு பெரிய சோகம்னு காலையில எழுந்திருக்கிற எல்லாருக்கும் தெரியும் இல்ல? எதுவுமே நிம்மதியா இல்ல அப்படின்ட்டு காக்கைகளாய் ஓடுகிறோம். உங்களுக்கு தெரியுமா, குயிலுக்கு, காக்கைக்கு, பச்சை பறவைகளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை தெரியுமா? நமக்கு தெரியாது. உதாரணத்துக்கு சொல்றேன். பறவைக்கு நம்ம வீட்டுல வந்து நான் வெஜிடேரியன் சமைக்கிறவங்களுக்கு முட்டை கோழி அப்படின்னு சொன்னா ரொம்ப பிடிக்கும். முட்டை கோழியை வந்து சமைப்பாங்க. முட்டை கோழினா என்ன அர்த்தம்னா, அது முட்டை போட்டிருக்காது, ஆனா போடுற லெவல்ல இருக்கும். நிறைய அது உள்ள எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய முட்டைகள் இருக்கும். முட்டை கோழி சாப்பிடுறது மாதிரி. என்னைக்காவது அந்த ஆயும் பொழுது, அந்த கறி ஆயும் பொழுது யாரேனும் ஓடுடைய முட்டையை கண்டெடுத்திருக்கிறோமா? ஓடு இருக்கிறது இல்ல முட்டையை கோழிக்கிட்ட. அப்போ அந்த கோழிக்கு ஓடு எப்போ வருது? முட்டை வெளியில் வருகின்ற சில நிமிடங்களுக்கு முன்னால் தான் ஓடு கட்டுமா. இப்ப நான் இதெல்லாம் விட்டுறேன், இதெல்லாம் சயின்ஸ், நீங்க எல்லாம் பாத்துக்கோங்க. எனக்கு எங்க கவலை தெரியுமா? அந்த ஓடு கட்டியவுடன் உடனே அது வந்து முட்டை போட்டாகணும். பல பறவைகள் ரொம்ப திட்டமிட்டு கூடு கட்டி கொள்ளும். கூடு கட்டவே தெரியாதுங்க ஒரு பறவைக்கு, குயில். அது எப்படிங்க போய் அந்த முட்டையை அந்த நிமிடத்திற்குள்ள போய் அந்த காக்கையினுடைய வேறொரு கூட்டை தேடும்? எப்படிங்க தேடுது? அது தேடுறதுலயும் அது முட்டை போட்டிருக்கணும். அது முட்டை இல்லைன்னா இந்த முட்டையை அக்செப்ட் பண்ணாது காக்கா. அது முட்டை போட்டிருக்கணுமா, அதுலயும் அது அடக்காத்துச்சு இருக்கணும். அடக்காக்குற காக்கா முட்டையை விட்டு போவே போவாது. அப்போ அடை காக்கிற முட்டையும் இருக்கணும், காகமும் இருக்கக்கூடாது, அந்த கூட்டையும் கண்டுபிடிக்கணும். இத்தனையும் அந்த ஒரு மணி நேரத்துல அந்த பறவை செய்யணும். அது என்ன பண்ணுமா, ஆண் பறவைய சேர்த்துக்குமா. ஆண் பறவையை சேர்த்துக்கிட்டு அது போய் அந்த இடத்தை லொகேட் பண்ணிட்டு, ஆண் பறவை அந்த காகம் இருக்குல்ல, அந்த பெண் காகத்தை சீண்டி அதை அந்த கூட்டுல இருந்து கிளப்பி தூரமா கொண்டு போகுமா. அது அதை அதை தூரமா கொண்டு போற அந்த நிமிடங்கள் இருக்குல்ல, அந்த நிமிடங்களுக்குள்ள இந்த குயில் அந்த இடத்துல முட்டையிடுமா. கொஞ்சம் நினைச்சு பாருங்க இந்த ஸ்ட்ரகிள், இந்த ஸ்ட்ரகிள நினைச்சு பாருங்க நீங்க. அந்த முட்டை போட்டுட்டு அது வந்துரும், அம்மா அப்பா ரெண்டு பேரும் வந்துட்டு தூரத்துல இருந்து பாக்குமா. இதுல எங்க தெரியுமா ஸ்ட்ரகிள் ஆரம்பிக்குது? முட்டை போட்டதுக்கு பிறகு அம்மா அப்பாவுக்கு ஸ்ட்ரகிள் தீந்துருச்சு, ஆனா அந்த முட்டைக்கு ஸ்ட்ரகிள் ஆரம்பிக்குது. இந்த முட்டை இருக்குல்ல, அது அடை காக்கிறதுக்கு பிறகு கொஞ்ச நாள்ல அது வெளியில இருந்து குஞ்சு வரும். குஞ்சு வரும் பொழுது காக்காய்க்கு தெரியாது இது தன் குஞ்சு இல்லைன்னு. ஆனா என்ன ஆகும்னா, அந்த குஞ்சு வெளியில வந்ததுக்கு அப்புறமா குஞ்சுகள் வாய் திறக்கும்ல, வாய் திறக்கும் போது காக்கா வந்து சோறு ஊட்டும்ல, அப்போ ஒவ்வொரு குஞ்சும் சத்தம் போடும்ல. அப்படி சத்தம் போடும்போது குயில் குஞ்சு சத்தம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமா.
தர்வேஸ் அவர்களை வணங்கி வரவேற்கிறோம். அந்த காக்கை குஞ்சுகள் வாய் திறந்து திறந்து சத்தமிட்டு தாயினுடைய அந்த உணவை வாங்கி கொண்டிருக்கும் பொழுது இந்த குயில் குஞ்சு இருக்குல்ல, அதுவும் கத்தம் தானே, பசின கத்தம் தானே. அப்படி பசியில கத்தும் போது காக்கா இருக்குல்ல, அது சோறு போடுறதை நிறுத்தி அந்த குஞ்சை பாக்குமா, என்ன டிஃபரெண்டா கத்துற, எங்க நம்ம ஃபேமிலி வாய்ஸ்? அது மறுபடியும் அதே வாய்ஸ்ல கத்தும் போது அது தொண்டையில காகம் தன்னுடைய அலகினால் கொத்துமா. கொத்தும் போது ஒரு கத்தம் பாருங்க, அந்த கத்து வந்துருச்சுன்னா, அந்த வலிக்கு கத்து வந்துருச்சுன்னா அடுத்த ஓரிரு நாட்கள்ல அந்த குஞ்சு அந்த கூட்டை விட்டு பறந்து போயிடும். இல்லைன்னா சைலண்டா தான் இருக்கும். அதனால் தான் பாரதி பாட்டி சைத்த பொழுது பராசக்தியிடம் கேட்ட பொழுது, தாயே அந்த கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். நான் எதுக்கு? வலியில் வேதனையில் அடையாளம் தெரியாத யாரோ ஒருவருடைய அரவணைப்பில் தன்னுடைய வாழ்க்கை இனியும் இருக்காது, அடுத்து நான் வாழ்க்கை சந்திக்க போகிறேன் என்ற பொழுது உள்ளிருந்து பீறிட்டு எழுகின்ற அந்த கத்துகின்ற ஓசை இருக்கு இல்லையா, அது கவிஞன் காதுகளுக்கு கேட்கிறது, எழுத்தாளரின் காதுகளில் விழுகிறது. அந்த ஓசைதான், அந்த ஓசையை எழுதுகிறான் ஒரு புலவன். இங்க தர்வேஸ் சார் உட்கார்ந்திருக்கார்ல, இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும், பல பேருக்கு தெரியாது. யார் இவர்? ஒரு ஆட்சி பணியில் இருக்கின்றவர் அவர்தான். நானெல்லாம் நேரடியாக உட்கார்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கூட பெற்றவள் இல்லை. ஆனால் பெரம்பலூர் என்கின்ற இடத்தில் கல்வி என்பது மிக பெரிய கடினமான ஒரு பணியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆட்சி பணியில் சென்று உட்கார்ந்த அந்த நேரத்தில் அங்கே புத்தக திருவிழாவை வெற்றிகரமாக நடத்தி காட்டி அந்த இடத்தில் கல்வியை, வாசிப்பு பழக்கத்தை முன்னிறுத்திய பெருந்தகை இன்னைக்கு வந்து உட்கார்ந்திருக்கார். யாரோ ஒருவர் செய்கிறார்கள், அவர்களுக்கு கத்தும் குயிலோசை கேட்டு விடுகிறது. எங்கோ யாரோ கதறிக்கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கான ஆதரவு வேண்டும் என்று அவர்களுக்கு புரிந்து போகிறது. ஒன்று சொல்லுகிறேன், இன்றைய நாளில் சொல்லுகிறேன். தாந்திரா என்கின்ற ஒரு புத்தகத்தில் ஓஷோ சொல்லுகிறான், சோகமாக இருக்காதீர்கள், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ஆகப்பெரிய குற்றம் சோகமாக இருப்பதுதான். மகிழ்ந்திருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள், மகிழ்வதற்கான வாய்ப்பை தேடாதீர்கள். வாழ்க்கையின் உயிரோடு இருக்கக்கூடிய வினாடிகளே மகிழ்வதற்காகத்தான் தரப்பட்டிருக்கின்றன என்று எழுதுகிறார் ஓஷோ. நான் இப்படி யோசிக்கிறேன், சீசர்ங்கிற ஒருத்தனை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, அவனை, ஜூலியஸ் சீசர். நான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், எதை பார்த்தாலும் அதுல ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் இருக்கான்னு பார்ப்பேன். நான் மண்ணை கிளம்பி வெளியில் வருகிறது விதைன்னு சொன்னல, அந்த மாதிரி நான் அப்பன் தோண்டிய கிணறு என்பதற்காக உப்பு தண்ணீரை எல்லாம் குடிப்பதில்லை. நான் யோசிப்பது உண்டு, எது சரியோ அதை அந்த வழியில் போவது உண்டு. இறை நம்பிக்கை கொண்டவள் நான், இதை சொல்லுவதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. யோசித்து பார்த்தால் நாம் எந்த இடத்தில் நம்முடைய சிந்தனையை செலுத்துகிறோம் அந்த இடத்தில் ஒண்ணும் இல்லைங்க. சாதாரணமான வறுமையான மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் கூட படிக்க வைப்பதற்கு சாப்பாடு கொடுத்து அனுப்ப கூட முடியாத வறுமையான குடும்பத்தில் பிறந்தவள் நான். ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிட்டேங்க, ஒரு விஷயம் தான் என் ரகசியம், பெரிய விஷயம் எனக்கு, உங்களுக்கு சின்ன விஷயம். திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே. எப்போ? 10 வயசுல கேட்ட பாட்டு, 14 வயசுல கேட்ட பாட்டு. நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். சொற்கள் தான். எனக்கு சீசரை ஏன் பிடிக்கும் தெரியுமா? சீசர் பேச்சாளராக வர்றதுக்கு, பேச்சு பயிற்சி பண்றதுக்காக எத்தனையோ கிலோமீட்டர் தாண்டி கடல் பயணம் செய்கிறான். வரலாறு. போகும்போது கடற்கொள்ளையர்கள் பிடிச்சிடுறாங்க அவனை. அவன் ஒரு தளபதி, அவ்வளவுதான். கடற்கொள்ளையர்கள் பிடித்தவுடன் அவனுடைய சின்ன அந்த இடத்துல நடந்த ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். உங்களில் யாரெல்லாம் சீசருடைய மனநிலையோடு இருக்கிறீர்கள்னு பாருங்க. அவ்வளவுதான், லைஃப் முடிஞ்சது. கடற்கொள்ளையர்களால் பிடிக்கப்படும், பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க, கூட 18 பேர். அவன் சொல்றான் இவர் தளபதின்னு. சரி, 20 டேலண்ட்ஸ், 20 தாலந்துகளை கொடுத்து உன் தலைவனை கூட்டு போ. சார் 12 நாள் ஆகும் போறதுக்கு, போயிட்டு வா, உயிரோட வச்சிருக்கோம். 12 நாள் முடிஞ்சிருச்சுன்னா போறதுக்கு 12, வரதுக்கு 12, 24 நாள் முடிஞ்சிருச்சுன்னா கொலை பண்ணிடுவோம். அப்ப சிரிச்சுக்கிட்டே சொன்னானா சீசர், யோ புடிச்சிட்ட, என்ன 20 டாலண்டுங்கிற, ஒரு 50வது கேளுடா டேய், 20 கேக்குற, சரி 50 போனாங்க. அவன் வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், அவர்கள் திரும்பி வருகின்ற வரைக்கும் அவன் அந்த கப்பலிலே ஒரு அடிமை போலவே இல்லை, ஒரு அதிகாரியாகவே வாழ்ந்தான். அவன் எல்லார்கிட்டையும் சொல்றான், என்ன கொன்னுடுங்கப்பா, இல்லைன்னா அவங்க வந்துட்டு நீ என்னை விட்டுட்டேன்னா அவங்க எல்லாரையும் நான் கொன்னுடுவேன்னு சொல்லியிருக்கான். அவர்கள் வருகிறார்கள், 50 டாலண்டுகளை வாங்கி அவன் விடுதலை செய்யப்படுகிறான். பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த நகரத்திற்கு அவன் போய், அங்கே கடற்கொள்ளையர்கள் உங்கள் பகுதியில் இருக்கிறார்கள், நான் இந்த நாட்டின் தளபதி, எனக்கு கடற்படையை தாருங்கள், நான் அவர்களை வென்று வருகிறேன் போய் அந்த 32 பேரையும் பிடிச்சு அந்த ஊருக்கு கொண்டு வந்து 32 பேரையும் சிலுவையில் ஏற்றினான் என்று வரலாறு சொல்கிறது. What a man, what a hero. நீங்களும் நானும் தான். வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அந்த பெரிய விஷயத்திற்கு ஆம் சொல்லுகிறோமா, சிறிய விஷயத்திற்கு சரி என்று சொல்லுகிறோமா என்பதில் தானே நம்முடைய வாழ்க்கை சிக்கிக் கொண்டிருக்கிறது. நான் ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை சொல்றேன். தலைமுறையை காப்போம். இன்றிலிருந்தே முயற்சி. நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த புத்தகங்கள் எல்லாம் நமக்கானவையா? இல்லை, நம் தலைமுறைக்கானவை. நான் எப்பொழுதும் சொல்லுகின்ற வார்த்தையை சொல்லுகிறேன், எந்த குழந்தையும் நம் பேச்சை கேட்டு வளர்வதே இல்லை, நம்மை பார்த்துதான் வளர்கிறார். ஒரு நுட்பமான பேருண்மையை சொல்லிவிட்டு போகட்டுமா? பெரிய விஷயம் நான் சொல்றது. உங்க பையனோ பொண்ணோ நீங்க எதுவும் சொன்னாலும் கேட்க மாட்டான். கேட்கிறானா? கேட்கிறாளா? கேட்கறது இல்லையா சார்? உங்க அப்பா இப்படிதான் சார் தலையாட்டினார். ஆனா என்ன தெரியுமா சார், இந்த தலைமுறை தான் பெரியவர்கள் பேச்சை கேட்ட கடைசி தலைமுறை.
இன்னும் சோகம் என்ன தெரியுமா? முதல் தலைமுறையின் எதுனா இப்போ இருக்கக்கூடிய ஃப்ரெஷ் ஜெனரேஷனுடைய பேச்சை கேட்க தொடங்கி இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் நாம தான். எங்க அம்மாலாம் என் பேச்சை கேட்கவே கேட்க மாட்டாங்க வசந்த் சார். பசிச்சு கிடந்தாலும் சாரி சொன்னாதான் சோறு. உயிரா மானமா, சரி பரவாயில்ல உயிரோட இருக்கும் போது தான் மானத்தை பத்தி பேச முடியும்னு 3 வேளைக்கு அப்புறமா முடிவு பண்ணி போய் அம்மாட்ட சாரி சொல்லி சோறு வாங்கி சாப்பிட்டுருக்கேன் நான். என் பையனை அப்படி செய்ய முடியலையே என்னால. ஏன்னா எங்க அம்மாவுக்கு எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. எனக்கு ஒன்னே ஒண்ணு. சிக்கி கொண்டோமா? பெரிய விஷயத்த சொல்றேன். எங்கே இருக்கிறோமோ, தமிழ்நாடு அரசு சொல்லுதுங்க நிறைய குழந்தைகளை பெற்றுக் கொள்ளுங்கள்னு. இதே அரசாங்கம் தான் ஒரு 60 வருஷத்துக்கு முன்னால முக்கோணம் போட்டு சோறெல்லாம் ஒட்டுச்சு. நாம் இருவர் நமக்கு இருவர். அப்புறமா வந்தாங்க நாம் இருவர் நமக்கு ஒருவர். பசங்க பார்த்தாங்க, நாம் தான் இருவர், நமக்கு எதற்கு இன்னொருவர்? இப்ப இருக்கிற ஜெனரேஷன் நாம் எதற்கு இருவர்? அவரவர் பாதையில் அவரவர், ஒருவரே பேருண்மை, ஒருவரே சிறப்பானதுன்னு உட்கார்ந்திருக்கான். நிறுவனம் கட்டமைப்பு குலைகிறதா? நான் சொல்றது பெரிய விஷயம். இப்போ சொல்றேன், நாம் காப்பாற்றாமல் யார் காப்பாற்றுவது இவர்களை? ஷேக்வேராவை கையை கட்டினான் ஒருவன் தூக்கில் போடுவதற்கு முன்னால். அவன் கை கட்ட பொழுது கையை கட்டிய அந்த இளைஞனை பார்த்து சேகுவேரா இப்படி சொன்னான், உனக்காகவும் சேர்த்துதானடா போராடினேன். எந்த சமுதாயம் நமக்கு எதிராக இருக்கிறது என்று நினைக்கிறோமோ அந்த சமுதாயத்திற்காகத்தானே நாம் போராட வேண்டும். நினைச்சு பாருங்க. நான் இப்படி சொல்றேன், எனக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் இருக்கு. நான் இந்த 10 நிமிஷத்துல இந்த 2-3 செய்திகளை ரொம்ப சீக்கிரமா சொல்லிட்டு நான் விடைபெறணும். ஏன்னா அடுத்தது சங்க பாடல்கள் ஒலிக்க இருக்கின்றன. என் பேச்சு எவ்வளவு முக்கியமோ தமிழ் கேட்பது, பாடல்கள் கேட்பது அவ்வளவு முக்கியம் என்று கருதுபவள் நான். பாருங்க, நானும் ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ரீல்ஸ் பார்த்து திடீர்னு ஒரு 30 செகண்ட் ரீல், 30 செகண்ட் என் வாழ்க்கையை மாற்றிய ரீல் அது. அது ரீல்னு சொல்ல முடியாது, ரியல். REEL இல்ல, REAL, real. ஒரு வெள்ளைக்காரன், அது நம்ம நாட்டுல எடுக்கல, வெள்ளைக்காரன். அவன் இப்படி நடந்து போறான், கையில கேமரா, நடந்து போறான். அவனுக்கு பின்னால அவனை போட்டோ எடுக்கிறான் ஒருத்தன், அவனை கேமரா எடுக்கிறான். 2 கேமராவும் நமக்கு போகுது முன்னால. அவன் நேரா ஒரு நதி இருக்கு, அந்த நதி கிட்ட போறான். என் வாழ்க்கையில மாற்றம் நிகழ்ந்தது. உங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழ்தான்னு பாருங்க, இல்லைன்னா நிகழும். பேரன்பு கொண்டவர்கள் நாம், அறம் சார்ந்தவர்கள் நாம், நிகழும். தமிழ் படித்தவர்கள் நாம், நிகழும். தமிழர்கள் நாம், நிகழும். வரான் ஒரு ஆத்த, ஒரு சின்ன படகு வச்சு அவன் ஆத்த கடந்து விடுறாங்க. ஆத்துக்கு நடுவுல ஒரு கல்லு, பெரிய பாறை, அந்த பாறையில ஏறி உட்காந்துட்டான். அவன் எப்படி ஷூட் பண்றான், ஒரு பெரிய ஒரு மரம், அந்த மரத்தை ஷூட் பண்ணிட்டே இருக்கிறான். திடீர்னு அவனுடைய பேக் பேக்ல திறக்கிறான். இதெல்லாம் 10-12 செகண்ட்ல முடியுது. பேக் பேக் திறந்து ஒரு பெரிய ஒரு போர்வை எடுத்தா, அது வந்து ஒரு பச்சை கலர்ல இலையெல்லாம் சேர்த்த போர்வை, அதை அப்படியே போத்திக்கிட்டான் மேல. பார்த்தா அவன் மனுஷ மாதிரியே இல்ல, ஒரு மரம் அங்க கிடக்கிற மாதிரி இருக்கு. அதுக்குள்ள இருந்து அவன் கேமரா செட் பண்ணிட்டான். அந்த கேமரால நமக்கு காட்டுறான் ஒரு பேருண்மையை. அத வெளியில இருந்து ஒருத்தன் புடிச்சிட்டு இருக்கான்.
அந்த கேமராக்காரன் மறைஞ்சு நின்று அதை பிடிச்சிட்டு இருக்கான். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு பறவைங்க, பெரும் பறவை கூட்டம் வந்து உட்காருது. அதுல ஒரு பறவை, அது கிட்ட பார்க்கும்போது தான் அப்பான்னு இருந்தது. பெரிய சிறகுங்க, இப்படி பறந்து வருதுங்க. அது சோமிஷன்ல காட்டுறான், பறந்து வருது. வந்துட்டு இப்படி வட்டம் அடிக்குது, மறுபடியும் போய் உட்காந்துருச்சு, மறுபடியும் வருதுங்க, மறுபடியும் போய் உட்காந்துருச்சு. ஒரு மூணாவது செகண்ட் வந்ததுங்க. வந்துட்டு அப்படியே தலையை அப்படி உள்ள எடுத்துச்சு பாருங்க, சலுக்குன்னு இவ்வளவு பெரிய மீனுங்க வாயில பிடிச்சிருச்சு. மீன் இப்படி துள்ளுது, அப்படியே போய் அது மரத்துல கிளையில உட்காந்துட்டு தலையில இருந்து வாயில இருந்து அதை எடுத்து கால்ல பிடிச்சிருச்சு. காட்டுறாங்க, எனக்கு உடம்பெல்லாம் அதிருது. காட்டுறான், அந்த வால் அசைது, வாய் திறந்து திறந்து மூடுது அந்த மீனுக்கு. இந்த பறவை இருக்குல்ல, என்ன நினைச்சு தெரியல, காலில் தாங்க பிடிச்சிட்டு இருக்கு அந்த மீனை. கண்ணு இங்க தானே இருக்கும் அதுக்கு, ரெண்டு கண்ணு. இப்படி பார்த்துச்சுங்க. அதை பார்த்து காலை இப்படி பிடிச்சது, என்ன நினைச்சுன்னு தெரியல, வாயில மறுபடியும் பிடிச்சிருச்சு மீனை. பிடிச்சிட்டு நேரா பறந்து வந்து தண்ணியில போட்டுருச்சு. இவன் இருக்கிறானே போட்டோகிராஃபர், அந்த சினிமாட்டோகிராஃபர் எமகாதக, அவன் அந்த பறவையை விட்டுட்டு அந்த மீனை பிடிச்சாங்க போட்டோ, அந்த கேமரால அந்த அந்த காணொலியை அதை பிடிக்கிறான். மீன் உள்ள போயிடுச்சுங்க. நிறைய நேரம் ஆக்சிஜன் இல்லாதனால துடிச்சு போயிருக்கு. துடிச்சு போய் கீழே போயிடுச்சு. கீழே போய் மறுபடியும் உயிர் பெற்று அப்படியே வருதுங்க. மேல மேல வந்துட்டு இப்படி நின்னு ஆடிக்கிட்டே இருந்ததுங்க. நின்னபடியே நீந்தது. நீந்திக்கிட்டே இருக்கிற அடுத்த செகண்ட்ங்க 27வது 6வது செகண்ட்ல அதனுடைய பின்புறத்துல இருந்து கட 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 கடன்னு முட்டை வருதுங்க. நமக்கு என்ன தெரியுமா சொன்னான் அவன்? அந்த பறவையை போல் இரு, மீனை சாப்பிடு, முட்டைகளை சாப்பிட்டு விடாத, தலைமுறையை சாப்பிட்றாத, தலைமுறையை விட்டுட்டு போ. தலைமுறைக்கானதுதான் எல்லாம். எப்படி விட்டுட்டு போறது இந்த தலைமுறைக்கு ஒரு விஷயத்தை? இதோ இந்த புத்தகங்கள் எல்லாம் தலைமுறைக்கான புத்தகங்கள். குழந்தைகளை இன்றைக்கு, இந்த புத்தாண்டு அன்றைக்கு இன்றைக்கு ஃபேமிலியோடு வந்தவர்கள் பெரும் பாக்கியம் செய்தவர்கள். கோவிலுக்கு போவதைப் போலவே சிறந்தது புத்தக திருவிழாவிற்கு நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை அழைத்து வந்தது. பெரியவர்களை பார்ப்பதற்கு சமானம் தெரியுமா உங்களுக்கு? இங்கே இருக்கக்கூடிய புத்தகங்களை தரிசிச்சது பெரியவர்களை சமாளிப்பது, பெரியவர்களை பார்ப்பது, அவர்களை தரிசிப்பது. அந்த வேலைகளை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இன்னும் அரை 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 விஷயம் இருக்கிறது. 6:55 சரியாக 7 மணிக்கு முடிக்கிறேன். ஒரு அரை விஷயம்தான். நான் இந்த சகோதரி சொல்வதை வீட்டுல போய் கொஞ்சம் எழுதி பாருங்க. ஏன்னா சொற்கள் அவ்வளவு சீக்கிரமாக புரிவதில்லை. எண்ணங்களுக்கு பலம் உண்டு, ரொம்ப பலம் உண்டு. நீ எதை தேடிக்கொண்டிருக்கிறாயோ அது உன்னை தேடுகிறதுன்னு நான் அடிக்கடி சொல்வேன். ரூமி, மரணத்தை தேடுகிறீர்களா? வந்துரும். வாழ்க்கை தேடுகிற வரும். நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது. நான் இதை போய் காலேஜ்ல சொன்னேன். 17-18 வயசு பசங்க. ஒருத்தன் நின்னு கத்துறான், நிஜமாவா மேடம், நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறதா? டேய், நான் சொல்ல வந்தது வேறடா.
அவரவர்களுக்கு ஏற்றது போல் தானே புரிந்து கொள்வார். ரொம்ப முட்டில் அடிபடும் முட்டில் அடிபடும் 12 வருஷமா பயந்துட்டு இருந்தேன். அடிபட்டுச்சே 12 வருஷத்துக்கு அப்புறமா. எதை நீ தேடுகிறாயோ அது உன்னை தேடும். நயாகராவை தொட்டு பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேங்க. 10 வருஷம் தொட்டு பார்த்துட்டேனே. தீவிரத்தன்மை பெரிய விஷயம் நான் சொல்றது. எதை நினைத்தாலும் ஆசைப்படுவது வேறு, ஆசையில் தீவிரத்தன்மை வைப்பது வேறு. இங்க இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு கார் ஓட்ட பிடிக்கும்? லக்ஸுரி கார், நல்ல 80ல தனியா நல்ல மியூசிக் போட்டுட்டு வண்டி ஓட்டிட்டு போன எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எத்தனை பேருக்கும் பிடிக்கும்ல? எங்க தெரியுமா மிஸ் பண்றோம்? பெரிய விஷயம் நான் சொல்றது, குட்டியா தான் தெரியும். யார் காரு? அதுல டீடைலிங் இல்லைன்னா கார் கொடுப்போம் இயற்கை. உங்களுக்கு பீச் ரோட்ல கண்டிப்பா தனியா மியூசிக் போட்டு ஓட்டிட்டு வர வாய்ப்பு கொடுக்கும். ஆனா அது உங்க காரா இருக்காது. ஏன்னா நீங்க அதை கேட்கல. எதை கேட்டாலும் டீடைலிங்கா கேளுங்க. அப்படி விழிப்புணர்வோடு இருங்க. விழிப்புணர்வோடு நாம் இருப்பதற்கு நமக்கு தடையாக இருப்பது எது என்பதை தேடுங்கள். நான் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை நீங்கள் உங்களுடைய டைரிகளில் இன்றைக்கு எழுதி வைத்துங்கள். உன் காரணங்களால் நீ தோற்கடிக்கப்படுகின்ற பொழுது அந்த காரணங்களின் மீது மட்டும் உனக்கு சந்தேகம் வராதது ஏன்? உனக்காக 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 அவனுக்காக அவளுக்காக இல்லை. எரியறத பிடுங்கன்னா கொதிக்கிறது அடங்கும். எதை இழுக்கிறது? உன்னிலிருந்து தொடங்கு. எப்படி என்னிலிருந்து தொடங்குவது? இதுதான் நான் கடந்த 3 மாதங்களாக என்னுடைய மனம் ஆறுகின்ற வரைக்கும் இதை நான் சொல்லிட்டு, முக்கியமா பெண்கள், இளைஞர்கள், பெரியவங்க இருக்கிறோம் இல்லையா, அவங்களுக்கான வாழ்க்கையில பெரிய சோகம் எது தெரியுமா? மனமுறிவு. மனமுறிவு போல் சோகம் வேறு கிடையாது. ஆனா நமக்கு தெரியறதே இல்லை நம் குழந்தைகள் எப்படி அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு. அவங்களுக்கு நடக்கிற ஒவ்வொரு பிரேக்கப்பும் ஒரு மனமுறிவு தான். அவ்வளவு வலிச்சு கிடக்குதுங்க. நமக்கு யார் யாரோ ஹீரோ, எனக்கெல்லாம் வந்தியத்தேவன் தான். ஆனா அந்த படம் பார்த்ததுல இருந்து நான் கனவுல எல்லாம் வருவாங்க 9th ஸ்டாண்டர்ட்ல, ஏய் பேபி கம் அப்படின்னு பஞ்சக்கல்ல குதிரையில எல்லாம் வந்து கூட்டு போவான்னு நான் நினைச்சேன். இப்ப படம் பார்த்துட்டு நினைச்சேன், நல்ல வேளை வரல எப்பா. என் வந்தியத்தேவன் வேறு, என் ஹீரோ வேறு, என் புத்தகம் வேறு. ஓஷோ கிட்ட கேட்டா 10 புத்தகங்களில் முதல் புத்தகம், அவர் ஒரேஷியஸ் ரீடர், அவர் 10 புத்தகங்களில் முதல் புத்தகமாக மிர்தாதின் புத்தகத்தை சொல்லுகிறார். என்னிடத்தில் கேட்டால் நான் வேறு சொல்லுவேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு வாழ்க்கை, யாரை போலவும் யாரும் இல்லை. ஆனால் ஃபார்முலாவை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. யூத்துக்கு ஒரு விஷயத்தை அப்படி கொடுத்துட்டு போறேன். நான் ஒரு நாட்டுக்கு போயிருக்கிறேன், அங்க பேசுறேன். ஒரு நல்ல ஒரு பெண்ணம்மா, ஒரு 40-45 இயர்ஸ் இருக்கும், ரொம்ப அழகா இருந்தா, பயங்கர மேக்கப் போட்டிருந்தா. நான் பேசி முடிச்சிட்டேன். பேக் ஸ்டேஜ்ல வந்து போட்டோ எல்லாம் பிடிச்சிப்பாங்க இல்லையா, அப்படி வந்தா கையை பிடிச்சி thank you thank you thank you தேங்க்யூனா.
ஓகே, 8 வருஷமா மனச்சிறையில இருந்தேன். உங்க பேச்சு கேட்டேன், ரிலீஸ் ஆயிட்டேன். Thank you. இன்னில இருந்து நான் வேற போயிட்டா வெளில. நான் இன்னும் யோசிக்கிறேன். 45 நிமிஷம் பேசினேன், 18 பாயிண்ட் பேசியிருக்கேன். எது இந்த அம்மாவை பாதிச்சுது தெரிஞ்சதை நம்ம சுருக்கமா சொல்லலாமே. நேர குளிரையும் பொறுத்தான், கனடா குளிரையும் பொறுத்தான் வெளியில ஓடிட்டேன். அது BMW மெர்சிடிஸோ அப்படி திறக்குது. இரு வாங்க. 18 பாயிண்ட் சொன்னேன். எந்த பாயிண்ட் உன் மனசுல ஓடு உடைச்சது சொல்ல? அதை என்னுடைய மக்களுக்கும் திருப்பி சொல்லுவேன்ல, சொல்லு. அந்த அம்மா சொல்லுச்சு. சொல்லிட்டுமா? 2 நிமிஷம் சொல்லட்டுமா? எல்லாரும் சொன்னாதான் சொல்ல, எல்லாரும் போய் உட்காந்துருவேன். வேணாம் வேணாம், உங்களை போலவே நானும் பாட்டுக்காகவும் காத்திருக்கிறேன். பாருங்க, ஒண்ணும் இல்லைங்க, இதுதாங்க மேட்டர். இதான் சொன்னேன். இன்னைக்கு இந்த செய்தியை எடுத்துட்டு போங்க. நான் இப்படித்தான் எடுத்துக்கொண்டேன் அந்த செய்தியை. எப்படி எடுத்துக்கொண்டேன்? இதோ ஒருத்த காட்டு வழியில நடந்து போயிட்டு இருக்கான், நாம தான் அது. அங்க ஒரு பெரிய பாம்பு புத்து, ஒரு கருநாகம் வந்து இப்படி நின்னுச்சு. பாம்பு பயந்து போய் வேற பக்கம் போனான். பாம்புக்கு அரவம்னு பேரு. அது நீங்க எங்க போனாலும் வந்துடும், விட்டுட்டு போனாலும் வந்து நிற்கும். அது வருதுன்னு தெரியாம இவன் நடந்தானா, அது வந்துட்டு கால்ல கொத்திருச்சு. இப்ப நாம எல்லாரும் தான் அந்த மனிதன். பாம்பு கொத்தப்பட்டு நிற்கிறோம். என் தமிழ் உறவுகளே, நான் பாம்பு என்று சொன்னது பாம்பு இல்லை. நம் நட்பு, நம் உறவு, நாம் வேலை செய்யக்கூடிய வேலையிடத்தில் இருக்கும் உடன்பணியாளர்கள், போட்டியாளர்கள், யார் வேண்டுமானாலும் இருக்கணும். இங்க யாராலும் சொல்ல முடியுமா நான் ஒருபோதும் பாம்பினால் கொத்துப்படவே இல்லைன்னு? சரி, இப்போ பாம்பு கொத்திருச்சு. நம்ம எல்லாருக்குமே இருக்க, முக்கியமா பெண்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். பாம்பு கொத்திருச்சு, ரெண்டே ஆப்ஷன். ஒண்ணு, பாம்பு கிட்ட போய் நியாயம் கேட்கலாம். நீ என்ன ஏன் கொத்துன? அது என்ன நீயா படமா? ஊன்னு வாசிச்ச உடனே அது திரும்பி வந்துட்டு விஷத்தை உறிஞ்சிக்கிறதுக்கு. பாம்பு கிட்ட ஜஸ்டிபிகேஷன் கிடைக்காது. அதன் இயல்பு கொத்துவது. கொத்திருச்சு. உங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் என்ன? இப்போ இன்னொரு option, you can treat the venom. கொத்துப்பட்டோம், விஷத்தை கவனிப்போம். இதான் செய்தி. Don't chase the snake, treat the venom. பெரிதினும் பெரிது கேள். இன்னும் பல விஷயங்கள் இருக்கிறது. வாய்ப்பு கிடைக்காமலா போகும். உங்கள் காதுகளும் இந்த வாயும் சேர்ந்து ஒலிகளை பரிமாறிக்கொள்ளும் அந்த புனிதமான நேரம் இறைவனால், இயற்கையால், இத்தகைய நன்மையை செய்கின்றவர்களால் மீண்டும் வாய்க்கட்டும். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.